இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் இந்த இடத்துல லூஸாக இருக்குது அப்படின்னா சில பேர் பண்ணுற ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டாட் பிடிப்பாங்க. இந்த இடத்துல ஒரு டாட் பிடிச்சிட்டா இந்த இடம் கரெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் அவங்க பண்ணுவாங்க. பட் அதை பண்ண வேணாம். நீங்கள் அதுக்கு பதிலாக சிம்பிளாக இந்த இடத்துலையே கரெக்டாக மேலேருந்து கீழே ஒரு 3 இன்ச்சு, அந்த 3 இன்ச்சுலேருந்து இங்கிட்டு ஒரு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு சின்ன யூ வளைவு மாதிரி, அதாவது சின்ன யூ வளைவு இல்லை, நம்ம புருவம் மாதிரி ஒரு சின்ன வளைவு, ரெண்டு துணியையும் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக துணியை பிடிச்சிட்டு தச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகும். அதாவது தச்சு முடிச்சதுக்கப்புறம் முடியாத பட்சத்துக்கு நம்ம இந்த ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணலாம். அதை விட்டுட்டு நம்ம இந்த இடத்துல டாட் பிடிச்சோன்னா அது ப்ளவுஸையே கண்டிப்பாக ஒரு கொலாப்ஸ் பண்ணும், இந்த செஸ்ட் பார்ட்டையும் ரொம்ப மோசம் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், அது சரியாக இருக்கும். அதாவது ஆஃப்டர் ஸ்டிச்சிங்ஸ் ப்ளவுஸுக்கு தான் நான் சொல்கிறேன்.